ஜெயங்கொண்டம் அருகே கோர விபத்து. அடுத்தடுத்து 4 வாகனங்கள் மீது மோதி விபத்து. 3 பேருக்கு எலும்பு முறிவு, 4 பேருக்கு காயம். விபத்து குறித்து ஜெயங்கொண்டம் போலீசார் விசாரணை. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் விருத்தாச்சலம் ரோட்டில் கல்லாத்தூர் பகுதியில் இருந்து வேகமாக வந்த கார் 2 இருசக்கர வாகனம் மற்றும் 2 கார் என 4 வாகனங்கள் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியுள்ளது. இதில் 2 சக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மற்றும் காரில் வந்தவர்கள் என மொத்தம் 7 பேர் காயமடைந்தனர். ஜெயங்கொண்டம் ஜூப்ளி ரோட்டைச் சேர்ந்த சிவசூர்யா என்பவருக்கு கால் தொடை எலும்பு முறிவு, கிழக்குடியிருப்பைச் சேர்ந்த ரியாஸ்கான் என்பவருக்கு நெஞ்சு எலும்பு முறிவு, மகிமைபுரத்தைச் சேர்ந்த நரிக்குறவர் ஜெயப்பிரகாஷ் என்பவருக்கு கால் முறிவு என 3 பேருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தை ஏற்படுத்தியவர் குறித்தும் மேலும் கார் டிரைவர் குடிபோதையில் வந்தாரா என்பது குறித்தும் ஜெயங்கொண்டம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பு மற்றும் சக வாகன ஓட்டிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னம்மா அது?
சீனியர் ஆயிரம் ஆரோக்கிய சீனியர் கொஞ்சம் அட்டெண்டரை பாருங்க சீனியர். அசால்ட்டுமா.
கொஞ்ச நேரம் இருங்கப்பா. இங்கே தான் இருக்கான் சந்திரமோகன்.